ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு, பலமற்றவர்களுக்கு பலம் கொடுக்கக்கூடிய மிக மகா பலவான் ஆகுங்கள். பாப்தாதா எப்பொழுதும் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு எண்ணத்திலும் முன்னேறும் கலை இருக்கின்ற குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. ஒரு நொடியில் அசரீரி ஆகுகங்கிற வரதானம் கிடைத்தது மற்றும் ஒரு நொடியில் மேலே பறந்தாங்க. அசரீரி ஆகுது அப்படின்னா உயிரை பறப்பது, உடல் உணர்வில் வருவது அப்படின்னா கூண்டு பறவையாக ஆவது. இந்த நேரம் அனைத்து குழந்தைகளும் அசரீரி பவ அப்படிங்கிற வரம் பெற்று பறக்கும் பறவைகளாக ஆகிட்டாங்க. இந்த கூட்டம் சுதந்திர ஆத்மாக்கள், அதாவது பறக்கும் பறவைகளுடைய கூட்டம். நீங்கள் அனைவரும் சுதந்திரமாக இருக்கீங்கள் தான் இல்லையா? கட்டளை கிடைத்தவுடன் தன்னுடைய இனிமையான வீட்டுக்கு சென்றிடுங்க அப்படின்னா எவ்வளோ நேரத்தில் செல்ல முடியும்? ஒரு நொடியில் செல்ல முடியும் தான் இல்லையா? கட்டளை கிடைத்தது உடன் தனது மாஸ்டர் சர்வசக்திவான் நிலை மூலமாக தன்னுடைய அனைத்து சக்திகளுடைய கிரணங்கள் மூலமாக இருளுள்ள வெளிச்சத்தை கொண்டு வாங்க. ஞான சூரியன் இருளை அகற்றிடுங்க அப்படின்னா ஒரு நொடியில் எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையை செய்ய முடியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி மாஸ்டர் ஞான சூரியனாக ஆகியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அறிவியலினுடைய சாதனம் என்ன பண்ணுது? ஒரு நொடியில் இருளிலிருந்து வெளிச்சத்தை கொண்டு வருது. அப்படின்னா ஞான சூரியன் குழந்தைகள் நீங்கள் எவ்வளோ நேரத்தில் வெளிச்சத்தை கொண்டு வர முடியும்? அறிவியலை விட அமைதியினுடைய சக்தி மிக உயர்ந்தது. ஒரு நொடியில் நினைவு அப்படிங்கிற பொத்தானை அழுத்தி இருளில் அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களை வெளிச்சத்தில் கொண்டு வரோம் என்று அப்படி அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஏழு நாளில் ஏழு மணி நேர பாடத்தை கொடுத்து இருளிலிருந்து வெளிச்சத்தில் கொண்டு வர முடியும், அல்லது மூன்று நாள் யோகா முகாமில் வெளிச்சத்தை கொண்டு வர முடியுமா, அல்லது இரண்டாம் நிலை வரை வந்து சேர்ந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. என்ன நினைக்கிறீங்க? இப்பொழுது மணி நேரங்கள் கணக்குப்படி சேவையினுடைய வேகம் இருக்குது, அல்லது நிமிடம் அல்லது வினாடியினுடைய வேகம் வரை வந்து சேர்ந்துட்டீங்களா, என்ன நினைக்கிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. இப்போ நேரம் வேண்டுமா அல்லது ஒரு நொடி வரை வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எப்படி ஒரு நொடியில் முக்தி ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்தியை அடையுங்க அப்படின்னு சவால் விடுறீங்க, அதை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக தயாராகி சுய முன்னேற்றத்தின் சுய மாற்றத்தின் வேகம் ஒரு நொடியில் ஏற்படுது அப்படிங்கிற அந்த வேகம் வரை வந்து சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. பழைய வருடம் முடிவடையுது, புதிய வருடம் வந்துட்டுருக்கு. அப்படி நீங்கள் அனைவரும் சங்கமயுகத்தில் அமர்ந்திருக்கீங்க. ஆகையினால பழைய வருடத்தில் சுய மாற்றம் மற்றும் உலக மாற்றத்தினுடைய வேகம் எதுவரை வந்து சேர்ந்திருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதிவேகம் என்று இருந்ததா? ரிசல்ட்டையோ பார்ப்போம் இல்லையா? அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ரிசல்ட் தனக்காக, உறவினர் மற்றும் நெருக்கத்தில் இருப்பவர்களுக்காக மற்றும் உலக சேவைக்காக எப்படி இருந்தது? இந்த வருடத்தினுடைய லட்சியம் என்ன கிடைச்சிருக்குது தெரிஞ்சிருக்கீங்கள் தான் இல்லையா? பறக்கும் பறவை மற்றும் பறக்கும் கலை அப்படின்னா இந்த லட்சுமி நாராயணனுடைய வேகம் என்னவாக இருந்தது? எப்பொழுது அனைவருடைய வேகம் ஒரு நொடி வரை வந்தடையும் அப்படின்னா என்ன ஆகும்? தன்னுடைய வீடு, தன்னுடைய ராஜ்யம், மேலும் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி ராஜ்யத்தில் வந்துடுவோம். ஆகையினால புதிய வருடத்தில் புதிய ஊக்கம், ஒவ்வொரு எண்ணம் மற்றும் வினாடியில் ஒவ்வொரு காரியத்தில் பிராப்தியினுடைய வெற்றியினுடைய புதுமை இருக்கட்டும். இப்போ நாளையிலிருந்து என்ன தொடங்கும்? புது வருடமோ தொடங்கும். ஆனால் என்ன சொல்வோம்? புது வருடம் எங்கிருந்து தொடங்கும்? உலகத்திலும் ஒன்று ஒன்றிலிருந்து தொடங்கும் இல்லையா? மேலும் நீங்கள் என்ன தொடங்குவீங்க? அதுவும் ஒன்றிலிருந்து தொடங்கும். உங்களுடைய உங்களுடையது என்னவாக இருக்கும்? ஒன் மற்றும் வின். ஒவ்வொரு எண்ணத்திலும் வின், அதாவது வெற்றி இருக்கட்டும். இந்த வருடத்தில் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய நெற்றியில் இந்த திலகம் இடுவீங்க, வெற்றியின் திலகம். எந்த ஸ்லோகனை நினைவில் வச்சுப்பீங்கன்னு பாபா கேட்குறாங்க. வெற்றி ரத்தனம் நான் அப்படிங்கிற ஸ்லோகனை நினைவில் வைங்க. ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடைபவன், வெற்றி அடைந்திருந்தேன், வெற்றி அடைஞ்சிட்ருக்கேன், மேலும் எப்பொழுதுமே வெற்றி அடைபவனாக இருப்பேன். எந்த கிரீடத்தை அணிவீங்கன்னு பாபா கேட்குறாங்க. லைட் மற்றும் மைட், இந்த இரட்டை கிரீடங்களை தாரணை செய்யணும். ஏன் அப்படின்னா லைட் இருக்குது மற்றும் மைட் குறைவாக இருக்குது அப்படின்னா எப்பொழுதும் சித்தி சொரூபமாக இருக்க முடியாது. லைட்டுடன் சேர்ந்து மைட்டும் இருக்குது என்றால்தான் எப்பொழுதும் வெற்றி உடையவராய் இருப்பீங்க. நீங்கள் லைட் மற்றும் மைட்டின் இரட்டை கிரீடம் அணிந்தவங்க. கங்கணமாக என்ன அணிவீங்க? கங்கணமும் அவசியம்தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. எந்த கங்கணம் பிடிச்சிருக்கு உங்களுக்கு? தூய்மையின் கங்கணமும் இருக்குது. ஆனால் இந்த வருடம் புதிய கங்கணமாக எதை அணிவீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சிலர் சொல்கிறாங்க சகயோகத்தினுடைய கங்கணம் அப்படின்னு, சிலர் சொல்கிறாங்க சமஸ்காரம் ஒத்து போவதனுடைய கங்கணம் அப்படி அப்படி அநேக பதில்கள் அப்போது சொல்கிறாங்க. அப்படின்னா முழு கையுமே கங்கணங்களால் நிரம்பிடும்னு சொல்கிறாங்க பாபா. இந்த வருடத்தில் எப்பொழுதுமே உற்சாகத்தில் இருப்பதோடு அனைவரையும் உற்சாகத்தில் முன்னேற்றி சென்று முன்னேற்றி சென்று கொண்டே இருங்க. இந்த விசேஷ கங்கணத்தை கட்டுங்க. தன்னுடைய உற்சாகத்தையும் குறைக்காதீங்க, மற்றவங்களுடைய உற்சாகத்தையும் குறைய வைக்காதீங்க. இதுக்காக எப்பொழுதும் கங்கணத்தை உறுதியாக வைத்து கொள்வதற்காக மற்றும் இறுக்கமானதாக வைத்து கொள்வதற்காக ஒரு விஷயத்தை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைங்கங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு விஷயத்திலும் அது தனக்காக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்காக இருந்தாலும் சரி, முன்னேறி செல்வதற்கும் மற்றவர்களை முன்னேற்றுவதற்காகவும் வளைந்து கொடுப்பது தான் உண்மையான தங்கமாவதுங்கிறாங்க பாபா. நல்லது, கங்கணத்தையும் அணிஞ்சிட்டீங்க. இப்பொழுது விசேஷமாக சேவைக்கான லட்சியமாக என்ன வைப்பீங்கன்னு கேட்குறாங்க. எப்படி இன்றைய அரசாங்கங்கள் ஒவ்வொரு வருடத்திற்கான விசேஷ காரியங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற திட்டங்களை உருவாக்குறாங்க. அந்த அரசாங்கமோ உடல் ஊனமுற்றவர்களுக்காக உருவாக்கினாங்க. நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க. எப்படி பலமற்றவர்களுக்கு பலம் கொடுப்பவரே அப்படின்னு தந்தையினுடைய மகிமையை பாடுறீங்க. எப்படி பலமற்ற ஆத்மாக்களை ஸ்தூலமாக அறிவியல் சாதனங்கள் மூலமாக பலம் நிரம்பியவராக ஆக்கிடுறாங்க. முடமானவருக்கு நடப்பதற்கான சக்தி கொடுத்துடுறாங்க. இதே விதமாக ஒவ்வொரு பலகீனத்துக்கும் சக்தியினுடைய சாதனம் கொடுத்துடுறாங்க. அதே மாதிரி நீங்கள் அனைவரும் பிராமண குடும்பத்தில் இருந்தாலும் சரி, உலகில் உள்ள ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கு பலமற்றவர்களுக்கு பலம் கொடுக்கக்கூடிய மிக பலம் நிரம்பியவராக ஆகுங்க. எப்படி அவங்க ஏழ்மையை அகற்று அப்படிங்கிற கோஷம் இடுறாங்க, அதே போல் நீங்கள் பலமின்மையை அகற்றுங்க. தைரியம் மற்றும் உதவி இதை கருவியாகி தந்தையிடமிருந்து பெற்றுக்குங்க, பெற்றுக்கொடுங்க. அப்படி இந்த வருடத்துக்கான விசேஷ கோஷமாக என்ன இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பலமின்மையை அகற்றுங்க, அப்போதான் எப்பொழுதும் உற்சாகம் ஊட்டுகின்றதற்கான என்ன ஸ்லோகன் கிடைச்சிருக்குதோ அதை நடைமுறையில் கொண்டு வர முடியும். புது வருடத்தில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. வெளிநாட்டினருக்கு புது வருடத்தினுடைய மகத்துவம் அதிகம் இருக்குது. அப்படி புது வருடத்தினுடைய மகத்துவம் இந்த மகா நிலை மூலம் எப்பொழுதும் இருக்கும். ஆகையினால இந்த புது வருடத்தில் அனைத்து மகா நிலை மூலமாக சித்தி வெற்றி சொரூபம் சித்தி அடையக்கூடிய அனைத்து காரியங்கள் சித்தி ஆகக்கூடிய அனைவருக்கும் சித்தி பிராப்தி செய்வதற்கான ஒரு நொடியினுடைய விதியை சொல்லுங்க.
அந்த மாதிரி சித்தினுடைய வருடத்தை கொண்டாடுங்க. காரியங்கள் அனைத்தும் சித்தி ஆகட்டும், எண்ணங்களும் சித்தி ஆகட்டும், மேலும் சொரூபமும் எப்பொழுதும் சித்தி சொரூபமாக இருக்கட்டும். அப்பொழுதுதான் பிரத்யக்ஷம் மற்றும் வெற்றி முழக்கத்தினுடைய முரசு கொட்டும். அறிவியல் எப்பொழுதும் சித்தி சொரூபமாக இருப்பதில்லை. ஆனால் நீங்கள் அனைவரும் எப்பொழுதும் சித்தி சொரூபமானவங்க. இன்று மின்சாரம் இடையிடையே அதிகமாக தடை ஏற்பட்டு கொண்டிருந்தது. அப்போது உங்களுடைய ராஜ்யத்தில் இந்த பிரச்சனை இருக்குமான்னு பாபா கேட்குறாங்க. உங்களுடைய இனிமையான இல்லத்திலும் இதற்கான அவசியமே இருக்காது. ஆகையினால இப்போ தன்னுடைய இனிமையான இல்லத்தை மற்றும் இனிமையான ராஜ்யத்தை அருகில் கொண்டு வாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அதாவது நீங்களே அருகில் செல்லுங்க, என்ன செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் ஒருவரின் நினைவில் இருக்கக்கூடிய, ஒருவருடன் அனைத்து சம்பந்தங்களையும் இணைக்கக்கூடிய, எப்பொழுதும் ஒரே சீரான நிலையில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி தந்தைக்கு சமமான பாப்தாதாவை தன் மூலமாகவும் சேவை மூலமாகவும் பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய பிரத்யக்ஷ பலன் சுரூப மிக அன்பான மற்றும் நெருக்கமான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வெளிநாட்டு குழந்தைகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு நைரோபி பார்ட்டியுடன் சந்திக்கிறாங்க. அனைத்து குழந்தைகளும் மிக அன்பான மற்றும் சகயோகி ஆத்மாக்கள். அந்த மாதிரி அனுபவம் செய்றீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யார் அன்பானவராக இருப்பாங்களோ அவங்க சகயோகி ஆகாமல் இருக்க முடியாது. பொதுவாக உலகத்தில் பார்த்தாலும் எங்கே அன்பு இருக்குதோ அங்கே உடல் மனம் பொருளால் இயல்பாகவே பலி ஆயிடுவாங்க, அதாவது சகயோகியாக ஆயிடுவாங்க. நீங்கள் அனைவரும் தந்தையினுடைய மிக அன்புக்கு உரியவங்க. ஆகையினால அனைத்து விதமான சகயோகி ஆத்மாக்களாகவும் இருக்கீங்க. பாப்தாதா மிக அன்பான மற்றும் சகயோகி குழந்தைகளை பார்த்து குஷி அடைகிறாங்க. எப்படி குழந்தைகள் தந்தையை பார்த்து குஷி அடைகிறாங்களோ அதே மாதிரி தந்தையும் குழந்தைகளை பார்த்து இன்னும் அதிக பல பல மடங்கு குஷி அடைகிறாங்க. ஏன்னா குழந்தைகள் எவ்வளோ அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க அப்படின்னு பாப்தாதா தெரிஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொருவருடைய அதிர்ஷ்டத்தினுடைய ரேகை எவ்வளோ உயர்ந்தது. அந்த இன்றைய நாளின் மகாத்மாக்களோ உங்களின் எதிரில் ஒன்றுமே இல்லை, பெயரளவில் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் நடைமுறையில் காரியம் செய்கிறவங்க. அப்படி என்னவாக இருந்தவங்க என்னவாக ஆகிட்டீங்க, மேலும் என்னவாக ஆக போகிறீங்க, இந்த குஷி இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தரையில் இருக்கீங்களா அல்லது ஆசனத்தில் இருக்கீங்களா?
தரையிலோ வருவதில்லையே. தரையை விட்டுட்டீங்க தான் இல்லையா? ஆகாய சிம்மாசனத்தை விட்டு விட்டு வாங்க அப்படின்னு தந்தை அழைக்கிறீங்க. மேலும் தரையினுடைய ஆசனத்தை விட்டுடுங்க, இதயத்தினுடைய சிம்மாசனத்தை எடுத்துக்குங்க அப்படின்னு தந்தை சொல்கிறாங்க. அப்படி அனைவருமே இந்த சிம்மாசனத்தை அடைந்துட்டீங்களா? பிறகு திரும்பி தன்னுடைய தரையில் வந்து விடுவதில்லையேன்னு கேட்குறாங்க. தரையினுடைய கவர்ச்சி தன் பக்கம் ஈர்க்குதான்னு கேட்குறாங்க. ஈர்ப்பதில்லை இல்லையா? ஏன்னா இந்த தரையினுடைய கவர்ச்சி என்னை எங்கே கொண்டு வந்து விட்டது என்று இந்த பூமியில் வாழ்ந்து பார்த்துட்டீங்க. நரகத்தின் பக்கம் கொண்டு சென்றது இல்லையா? மேலும் இப்பொழுது இதய சிம்மாசனத்தில் இருப்பவரிலிருந்து உலக ராஜ்ய சிம்மாசனதாரியாக ஆயிட்டீங்க. இந்த ஈர்ப்பு உங்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைச்சி செல்லும். அப்படி ஒரு தடவையின் அனுபவி நிரந்தரமாக அறிவுள்ளவராக ஆயிட்டாங்க. உங்களுடைய பட்டமே ஞானம் நிறைந்தவர். ஞானம் நிறைந்தவர் ஒரு பொழுதும் ஏமாற்றத்தை அடைய முடியாது. நல்லது. நீங்கள் அனைவரும் எப்பொழுதும் திருப்தியாக இருப்பவர்கள்தான் இல்லையான்னு கேட்குறாங்க. தன்னை பற்றியோ அல்லது மற்றவர்களை பற்றியோ ஏதாவது புகார் இல்லையே. புகார் இருக்குது அப்படின்னா முழுமையானவராக இல்லை, தனக்காக யோகா செய்ய முடியலை, பற்றுதலை வென்றவர் ஆக முடியல, எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இல்லை அப்படிங்கிற புகார் இருக்குது. அப்படின்னா இது புகாராக ஆனது தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அனைத்து புகார்களையும் முடித்தாயிடுச்சு என்றால் முழுமையான சம்பூர்ணமானவர் ஆவது நல்லது. இதே குழந்தைகள் ஒவ்வொரு கல்பத்தின் அதிகாரிகள் அப்படின்னு பாப்தாதாவுக்கு குழந்தைகள் மேலே எப்பொழுதுமே பெருமிதம் இருக்குதாம். பாப்தாதா ஒவ்வொரு ரத்தனத்தினுடைய மதிப்பை தெரிஞ்சிருக்கிறாங்க. சில நேரம் குழந்தைகள் தன்னுடைய மதிப்பை குறைவாக தெரிஞ்சுக்கிறாங்க, தந்தையும் நல்ல முறையில் தெரிஞ்சுக்கிறாங்க. எப்படிப்பட்ட குழந்தையாக இருந்தாலும் தன்னை கடைசி எண்ணில் இருப்பவராக நினைத்தாலும் மகான்தான். ஏன்னா கோடியில் சிலர் சிலரிலும் சிலரானவங்க. அப்படி கோடிகளில் இருந்து அந்த ஒருவர் கூட மகான் ஆனார் இல்லையா? ஆகையினால எப்பொழுதும் தன்னுடைய மகா நிலையை தெரிஞ்சுக்கிங்க. இதன் மூலம் மகான் ஆத்மா ஆகி பிறகு தேவதை ஆயிடுவீங்க. ஐரோப்பியை சேர்ந்தவங்க எந்த அளவு வளர்ச்சி செஞ்சு இங்கே வந்து சேர்ந்திருக்கீங்க? ஐரோப்பியில் அறந் அமர்ந்திருக்கீங்களா அல்லது சக்கரவர்த்திகளா? யார் அவரை தானே பறக்க முடியாதவரோ அவங்களுக்கு பலம் கொடுத்து பறக்க வைப்பவர் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நைரோபியனுடைய விஷயமே முழு குடும்பமும் சிறு வயதினிலிருந்து பெரியவர்கள் வரை பரிவர்த்தனை ஆயிட்டாங்க என்பதுதான். ஏன்னா குஜராத்தினுடைய அஸ்திவாரம் ஆப்பிரிக்காவிலும் யாருடைய பாக்கியம் திறந்தது. ஆப்பிரிக்காவில் வசிக்கும் பாரதவாசிகள் பாக்கியம் நிறைந்தவங்க ஆனாங்க. அறிமுகத்தின் சிறிதளவு தண்ணீர் படுறதுனால விதை முளைக்க தொடங்குது. இந்த நேரம் செய்யும் விசேஷ சேவையாக எது ஒவ்வொருவருக்கும் அவசியமாக இருக்குதோ அதை பகுத்தறிங்க. மேலும் பகுத்தறிந்த பிறகு பிராப்தி சொரூபம் ஆகி பிராப்தியை பிறருக்கு செய்வீங்க. பகுத்தறியும் சக்தியின் மூலம்தான் சேவையினுடைய வெற்றி ஏற்பட முடியுங்கிறாங்க பாபா. நல்லது. லண்டன் பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. லண்டன் வாசிகள் தான் சேவைக்கு அஸ்திவாரம் போட்டவங்க. லண்டன் சேவையின் முக்கிய ஸ்தானம் அனைவருடைய பார்வையும் லண்டனின் மேல் இருக்குது. லண்டனில் இருந்து என்ன டைரக்ஷன் கிடைக்குது? அப்படி முக்கிய சேவையினுடைய சேவை ஸ்தானமாக லண்டன் ஆயிடுச்சே இல்லையா? அப்படி லண்டன் நிவாசிகள் விசேஷ சேவாதாரிகள். பிராமண வாழ்க்கையினுடைய தொழிலே சேவை. அந்த மாதிரி இந்த சேவையிலேயே எப்பொழுதும் பிஸியாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பாருங்க, வியாபாரியினுடைய புத்தியில் இரவில் கனவுல கூட என்ன வரும்? அவருடைய வியாபாரம் என்னவோ அது வரும். இரவில் கனவில் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொருட்கள் தான் தென்படும். அப்படி கூட உங்களுடைய கனவுல என்ன வரும்? ஆத்மாக்களை அனைத்தும் நிறைந்தவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறோம். கனவிலும் சேவை, எழுந்தாலும் சேவை, சென்றாலும் வந்தாலும் சேவை. இந்த சேவையின் ஆதாரத்தில் தான் எப்பொழுதும் முழுமையான நிரம்பியவர் மேலும் மற்றவர்களையும் நிரந்தரமாக நிரம்பியவராக ஆக்க முடியும். நீங்கள் ஒவ்வொருவரும் விலை மதிக்க முடியாத ரத்தனங்கள். ஒரு பக்கம் லண்டனுடைய ராஜ்ய பாக்கியத்தை வைக்கிறோம், இன்னொரு பக்கம் உங்களை வைக்கிறோம். அப்படின்னா உங்களுடைய பாக்கியம் அதிகமானது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ராஜ்யமும் மண்ணுக்கு சமமாக ஆயிடும். நீங்கள் எப்பொழுதுமே மிக மதிப்புள்ளவராக இருக்கீங்க. எப்பொழுதும் தந்தையினுடைய விலை மதிக்க முடியாத ரத்தனம் நீங்கள். பாப்தாதா ஒவ்வொரு ரத்தனத்தின் விசேஷத்தினுடைய மாலையை ஜபிக்கிறாங்க. அப்படின்னா எப்பொழுதும் தன்னை அந்த மாதிரி விசேஷ ஆத்மான்னு புரிஞ்சு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்து கொண்டே இருங்க. இப்போ அனைத்து விதமான சுமைகளும் முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்பொழுது கூண்டு கிளியிலிருந்து பறக்கும் பறவையாக ஆயிட்டீங்க. மணி கட்டியிருக்கும் பறக்கக்கூடிய கிளி ஆயிட்டீங்க, கூண்டு கிளியாக அல்ல. பாப்தாதாவினுடைய பாடலை பாடுபவர்களாக ஆகிட்டீங்க. லண்டனில் இருக்கிறவங்களுக்கு, இந்தி தெரிந்தவங்களுக்கு முதல் வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இருந்தாலும் நேரடியாக முரளி கேட்குறவங்க அதிர்ஷ்டசாலி.
மொழிபெயர்ப்பையோ செய்ய வேண்டியது இருக்காது. இதைத்தான் தட்டிலிருந்து வாயில் என்று சொல்வது. மொழிபெயர்ப்பு ஆகும் நேரத்தில் கொஞ்சம் உணவு காய்ந்துடும் இல்லையா? அப்படி உங்களுக்கு உங்களுடையது அவர்களுடைய பாக்கியம் அவர்களுடையது. ஆகையினால வெளிநாட்டில் வெளிநாட்டினர்களுக்குத்தான் மகிமை இருக்குது என்று ஒருபொழுதும் நினைக்காதீங்க. உங்கள் அனைவருடைய கூட்டத்தை பார்த்து இந்த ஆத்மாக்களும் பிரபாவம் அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் இதற்கு பொறுப்பானவங்க. இருந்தாலும் பாரதவாசிகளுக்கு தங்களுடைய பிறந்த இடத்தினுடைய போதை இருக்குதுங்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்து குமாரர்களோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா சொல்கிறாங்க, குமாரர்களுடைய குரூப் அப்படின்னா இரட்டை சுதந்திரம். ஒன்று குடும்ப பொறுப்பிலிருந்து சுதந்திரம், இன்னொன்று ஆத்மா அனைத்து பந்தனங்களை இருந்தும் விடுபட்ட சுதந்திரமானது. இப்போ மாயாவினுடைய பந்தனம் மற்றும் குடும்ப பந்தனத்தில் இருந்தும் சுதந்திரம். அந்த மாதிரி சுதந்திரமாக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இரட்டை சுதந்திரமான ஆத்மாக்கள் இரட்டை சேவையும் செய்ய முடியும். ஏன் அப்படின்னா சுதந்திரமாக இருக்கும் காரணத்தினால குமாரர்களுக்கு நேரம் அதிகமாக கிடைக்குது. ஆகையினால நேரத்தின் பொக்கிஷத்தினால் அநேகர்களை செல்வங்கள் நிறைந்தவர்களாக ஆக்க முடியும். அனைத்தையும் விட மிகப்பெரிய கஜானா சங்கமயுகத்தின் நேரம். அந்த மாதிரி குமாரர் குரூப் அப்படின்னா நேரத்தினுடைய பொக்கிஷத்தினால் நிரம்பிய, மேலும் நேரம் இருக்கும் காரணத்தினால் மற்றவர்களையும் சேவையில் சம்பன்னமாக்க முடியும். சேவையினுடைய பாடத்திலும் நூறு சதவீதம் மதிப்பெண் பெற முடியும். எப்பொழுதும் பந்தன் முக்த் அப்படின்னா எப்பொழுதும் யோக யுக்து. உலகமே தந்தை ஆகிவிட்டார் இல்லையா? குமாரர்களுடைய உலகம் எது? பாப்தாதா. மற்றவர்களுடைய உலகிலோ எல்லை இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு எல்லைக்கு அப்பாற்பட்ட சமஸ்காரம். அப்படி சகஜ யோகியாகவும் இருக்கீங்க. ஏன் அப்படின்னா உலகத்தில்தான் புத்தி செல்லும் இல்லையா? உலகமே தந்தை அப்படின்னா புத்தி தந்தையிடம்தான் செல்லும். அப்படி குமாரர்களுக்கு சகயோகி ஆவதற்கான லிஃப்ட் இருக்குது. அப்படி அசாந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி கொடுப்பது, அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு புல புகலிடம் கொடுப்பது அப்படிங்கிற இந்த மாதிரி மிகப்பெரிய புண்ணியத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. எப்படி தாகமுள்ள ஆத்மாவுக்கு தண்ணீர் குடிக்க கொடுப்பது புண்ணியமோ, அதே மாதிரி இந்த சேவை செய்வது அப்படின்னா புண்ணிய ஆத்மா ஆவறது.
அப்படி எந்த ஒரு அமைதியில்லா ஆத்மாவை பார்த்து இரக்கம் வருது இல்லையா? இரக்க மனமுடைய தந்தையின் குழந்தை என்றால் எப்பொழுதும் புண்ணிய காரியத்தை செய்து கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. வரதானம், தன்னுடைய உயர்ந்த தன்மை மூலமா புதுமை அப்படிங்கிற கொடியை பறக்க விடக்கூடிய சக்தி சொரூபம் ஆகுக. சக்தி சொரூபம் ஆகணும்னா பாபா சொல்றாங்க, தன்னுடைய உயர்ந்த தன்மை மூலமா புதுமைங்கிற கொடியை பறக்க விடுங்க. இப்போ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, அருகாமைக்கு ஏற்ற மாதிரி சக்தி ரூபத்தினுடைய பிரபாவத்தை எப்பொழுது மற்ற ஆத்மாக்கள் மேல் போடுவீங்களோ அப்போ இறுதி பிரத்யட்சத்தாவை அருகில் கொண்டு வர முடியும். எப்படி அன்பு மற்றும் சகயோகத்தை வெளிப்படுத்தியிருக்கீங்க, அதே போல சேவை அப்படிங்கிற கண்ணாடியில் சக்தி ரூபத்தை அனுபவம் செய்வீங்க. எப்போ தன்னுடைய உயர்ந்த தன்மை மூலமாக சக்தி ரூபத்தின் புதுமையின் கொடியை பறக்க விடுறீங்களோ அப்போது பிரத்யட்சத்தா ஏற்படும். தன்னுடைய சக்தி சுரூபம் மூலம் அனைத்து சக்திகள் நிறைந்த தந்தையினுடைய சாட்சாத்காரம் செய்வீங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: மனசக்தி மூலம் சக்திகளின் மற்றும் காரியம் மூலம் குணங்களின் தானம் கொடுப்பது தான் மகாதானம்ங்கிறாங்க பாபா. மனசக்தி மூலம் சக்திகளின் மற்றும் காரியம் மூலம் குணங்களின் தானம் கொடுப்பது தான் மகாதானம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.